ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த 410 பேருக்கு தகுதி அடிப்படையில் விரைந்து பணி நியமனம் வழங்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் 2014க்கு பிறகு ஆசிரியர்கள் பணிக்கு நேரடி தேர்வு நடத்தப்படவில்லை எனவும், 2013 நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றேன், 2014 ஜனவரியில் நடந்த சான்றிதழ் சரிபார்ப்பில் பங்கேற்றேன், சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்ததால் பணி நியமனம் வருமென எதிர்பார்த்திருந்தேன் எனவும், இந்நிலையில் 2018 பள்ளிக்கல்வித்துறை ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதில் தகுதியானவர்கள் மத்தியிலிருந்து போட்டித் தேர்வு வாயிலாக தேர்ந்தெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே பின்பற்றிய நடைமுறையை கைவிட்டு புதிதாக போட்டித் தேர்வு என்ற விதிமுறையை அறிமுகப்படுத்தியது. சமூகத்தில் படிப்பை முடித்தவர்களுடன் நாங்கள் போட்டி போட வேண்டும் என்பது சரிசமமான போட்டியாக இருக்காது. எனவே எங்களுக்கு முன்னுரிமை அளித்து பணியில் நியமிக்க வேண்டும். 2018 பிறப்பித்த உத்தரவை எங்களுக்கு அமல்படுத்தக்கூடாது என மனுவில் தெரிவித்தார். மனுதாரரை போன்று 409 பேர் மனுக்கள் தாக்கல் செய்தனர். இம்மனுக்கள் பொறுப்பு தலைமை நீதிபதியாக பதவி வகித்த ஆர். மகாதேவன், நீதிபதி முகமது சபிக் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தன. மனுதாரர்கள் சார்பில் வழக்கறிஞர் என். கவிதா ராமேஸ்வர் ஆஜராகி, ஏற்கனவே தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து தற்போது வழக்கு தொடர்ந்துள்ளவர்களை மீண்டும் தேர்வு எழுதும்படி வற்புறுத்துவதால் அவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்றார். மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில், பள்ளிக்கல்வித்துறை 2018 ஜூலையில் பிறப்பித்த உத்தரவு மனுதாரர்களுக்கு பொருந்தாது எனவும், 2017 தேர்வு நடவடிக்கையை துவங்கி சான்றிதழ் சரிபார்த்த பின் அதை கைவிடுவதற்கு எந்த நியாயமான காரணங்களும் இல்லை. மேலும் புதிய தேர்வு நடைமுறைக்கு மனுதாரர்களை உட்படுத்துவது என்பது போட்டி நடக்கும் போது விதிகளை மாற்றுவது போலாகும். கடந்த 2017 நடந்த தேர்வு நடவடிக்கையில் மனுதாரர்கள் பங்கேற்றுள்ளனர். அரசு பின்பற்றிய தேர்வு நடைமுறைக்கு தங்களை உட்படுத்தி உள்ளனர். அதன் பின் வேலைக்காக காத்திருந்துள்ளனர். அந்த தேர்வு நடவடிக்கையை அரசு முடிக்காமல் பாதியில் கைவிட்டுள்ளது. வழக்கு தொடுத்தவர்கள் தொடர்ந்து நீதிமன்றத்தை அணுகியுள்ளனர். சிலர் உச்சநீதிமன்றம் வரை சென்றுள்ளனர். வழக்கு தொடுத்த மனுதாரர்களுக்கு மட்டுமே நிவாரணம் வழங்க முடியும். 2017 பாதியில் கைவிடப்பட்ட நியாயமான நடவடிக்கையை தொடர்ந்து மேற்கொண்டு மனுதாரர்களை தாமதமின்றி ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும். இடஒதுக்கீட்டை பின்பற்றி தகுதி அடிப்படையில் நியமிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.